அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று ஏழு, இரவச்சம். குறள் எண் ஆயிரத்து அறுபத்தி ஐந்து. தெள்நீரடுபுற்கையாயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கினியது இல். தெள்நீரடுபுற்கையாயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கினியது இல். தன் முயற்சியால் வந்தது தெளிந்த நீரைப் போலச் சமைத்த கூழேயானாலும் அதை உண்பதை விட இனிமையானது வேறு ஒன்றும் இல்லை. தன் முயற்சியால் வந்தது தெளிந்த நீரைப் போல சமைத்த கூழேயானாலும் அதை உண்பதை விட இனிமையானது வேறு ஒன்றும் இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.